காரணம் இல்லை. எங்க சத்தியசீலன் ஐயா சொல்ற ஒரு உதாரணம் ஞாபகம் வந்தது எனக்கு. டீ குடிக்கிறீங்க எல்லாரும். ஒரு நாள் அந்த டீ தூள் சொல்லிச்சான், ஏன் சுவை இல்லைன்னா உங்களுக்கு டீ கிடைக்குமா? பால் சொல்லிச்சான், என் நிறத்தை இழந்து அந்த டீ நிறத்தை தரலன்னா உங்களுக்கு அது கிடைக்குமா? தண்ணி சொல்லிச்சான், நான் இல்லைன்னா நீங்கள் முதல்ல அதில் கரைவீங்களா? சர்க்கரை சொல்லிச்சான், சுவை கிடைக்குமா நான் இல்லைன்னா? பாத்திரம் சொல்லிச்சான், நான் இல்லைன்னா முதல்ல ஒன்றா சேருவீங்களா ஐயா? இப்போ எல்லாரும் ஒன்றை மறந்துட்டாங்க, நெருப்புன்னு ஒன்று இல்லைன்னா ஒரு பயனும் கிடையாது. அப்போ எல்லாத்துக்கும் எல்லா பயனும் இருக்கு. இந்த விழா இவ்வளோ சிறப்பாக இருக்கிறதுக்கு யார் காரணம்? பைக்கு போட்டவரா? இல்லைன்னு சொல்லுவீங்களா? மேடை போட்டவரா? இல்லைன்னு சொல்லுவீங்களா? இவ்வளோ பெரிய அழகாக அமைச்சு கொடுத்தவங்களா? இல்லைன்னு சொல்லுவீங்களா? அழகான அழைப்பிதழ் கொடுத்தவங்க, இதுக்கான பணத்தை பற்றி கவலைப்படாமல் செலவு பண்ணுற தலைவர், எல்லாரும் தான் காரணம். ஆனால் அடிப்படையில் ஒருத்தவங்க இருப்பாங்க, பாரதின்னுட்டு, அவங்க தான் கோஆர்டினேட் பண்ணுறாங்கன்றதுனால அடிப்படை காரணம். இப்படி தான் பார்க்கணும். அதனால் இது முக்கியம் இது முக்கியம் இல்லைன்னு யாரையும் தள்ள முடியாதுன்னு வச்சுக்கோங்க. துணைனா என்னன்றதுக்கு வள்ளுவன் ஒரு உதாரணம் சொல்கிறான். வினைவலி, தன்வலி, வினைவலி, மாற்றான் வலி, துணைவலி தூக்கி செயல். என்ன செய்ய போறான்னு பாரு, வினைவலி. அப்புறம் உனக்கு என்ன வலிமை இருக்கு, அதை செய்யற வலிமை இருக்கான்னு பார். நீ யாருக்கு எதிர்ப்பா செய்ய போறியோ அவனோட வலிமையை நீ நினைச்சுப்பார். துணைவலி. துணைவலினா எனக்கு யார் துணையா இருக்கா, என் எதிரிக்கு யார் துணையா இருக்கா, ரெண்டுத்தையும் பார். இப்ப துணை முக்கியம். இப்ப 6 பேரை எடுத்து அலசி தள்ளிட்டாங்க. ஆனா ஜடாயு, ஜடாயு அல்ல கைகை. இப்போ ஜடாயுலேருந்தே ஆரம்பிப்போம், மேலே இருந்து பார்த்து வரிசையாக வரதா இருந்தால் ஜடாயுன்றது உங்களுக்கு கதை தெரியும், நான் சொல்லிட்டு போனேன். மரத்து மேலே உட்கார்ந்துருந்து இவங்கெல்லாம் உள்ளே வர்றப்ப பார்த்து யாருன்னு கேட்டுட்டு மகிழ்ச்சி அடைஞ்சு அவங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தவன். எந்த அளவுக்கு ஜடாயு மேலே இவங்களுக்கு நம்பிக்கை வந்ததுன்னா, கோபமா திட்டினா பாருங்க சீதை, போமாட்டியான்னு. அப்போ ஜடாயு நினைச்சிட்டு போறான், எங்க இலக்குவை நினைச்சிட்டு போறான், எருவையின் தலைவன் கண்ணுறும். கடைசியில ஜடாயு தான் ராவணனுக்கு மரண பயத்தை காட்டினவன். அது வரையில அப்படி நினைச்சு நடந்ததே கிடையாது ராவணனுக்கு. அந்த ஜடாயு தான் ராவணன் தான் தூக்கிட்டு போனான்னு சொன்னவன், இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது. இது ஜடாயோட பெரும் பணி. கைகேயி, அது ரொம்ப அழகா முருகேசன் சார் சொன்னாங்க, நீ எனக்கு கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்லடா, நீ காட்டுக்கு போ அப்படின்னு அவ இரக்கம் இல்லாம அனுப்புனான்ல.
அதனால தானே ராமனுக்கு இவ்வளவு பெருமை வந்ததுன்னு கம்பன் சொன்ன ஒரு பாட்டை வச்சுக்கிட்டு அடிப்படையில் அதை தூண்டி விட்டவ கைகை தானே, அவ இல்லைன்னா இது நடந்திருக்குமா, எது நடந்திருக்கும் இதுல அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அப்புறம் இல்லை சீதை, சீதை வந்து வாழ்க்கை துணைவி. சீதை தன்னுடைய கற்பு திறனை நிரூபித்தாள். மாற்றான் அவையிலே இருந்தப்ப கூட, அந்த ஊர்ல இருந்தப்ப கூட கற்பு திறன் மாறாமல் இருந்தாள். மனம் சிதையாமல் கணவனுக்காக வாழ்ந்தாள், கணவனுடைய பெருமைக்காக வாழ்ந்தாள். அதனால்தான் அனுமன் வந்து கூட்ட போது கூட எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன், தூயவன் வில்லின் ஆற்றலுக்கு மாசென்று வீசினேன்னு உட்கார்ந்திருந்தார். அது சீதையினுடைய மிகப்பெரிய பெருமை. அப்புறம் சுக்ரீவன், சுக்ரீவன் இல்லைன்னா படை கிடையாது. பத்மா வந்து ரொம்ப அழகா அடிச்சு தள்ளினாங்க, பெரிய பட்டியலிட்டாங்க, இவ்வளவு படை வீரர்கள் சுக்ரீவன் இல்லாமல் வந்திருப்பாங்களா? அப்புறம் அதுக்கடுத்து அனுமன். அனுமனை பற்றி நம்முடைய சவுந்தரபாண்டியன் அனுமன் செய்த கருத்தை எல்லாத்தையும் ரொம்ப அழகாக சொன்னார். அனுமன் தான் உங்களுக்கு தெரியும், ராமன், சீதை, இலக்குவன், வணங்கிட்டு நிற்கிறவன் அனுமன் தான், வேற யாரும் வணக்கத்துக்குரியவராக அவங்களோட இல்லை. அப்போ அனுமன் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவன். இலக்குவன் வந்து கூடவே பிறந்த தம்பி, அவன் எல்லா நிலையிலும் இருந்தவன். இந்த 6 பேர், இந்த 6 பேர்ல யாருடைய பெரிய துணை? ஒன்று வச்சுக்கோங்க, 6 பேருக்கு 6 தலைப்பு கொடுத்துருக்காங்க. 6 பேருக்கு சிறப்பு என்னன்னா, திருமாலை கூப்பிட்டு திருமால் நீங்க அனுமன்னு பேசுங்கன்றதுனால தான் இப்படி பேசினார். அவரை கூப்பிட்டு நீங்க இலக்குவன்னா இலக்குவன்னு தான் பேசியிருப்பார், அப்படிதானே? இப்போ இவர்கிட்ட கைகை கிடையாது, நீங்க ஜடாயு பத்தி பேசுங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தூய தமிழ்ல ஜடாயு பத்தி. அதனால நம்ம தீர்ப்பை நோக்கி போறோம், யாரோட பேச்சுன்றது அல்ல. ஏன்னா அவங்கவுங்க அவங்க தலைப்புல நின்று பேசினாங்க. கம்பன் என்ன சொன்னான் அப்படின்றத பார்க்கணும். இப்போ நம்ம ஜடாயுவினுடைய துணை அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப கரெக்டா சொன்னா, ராவணனுக்கு மரண பயம் காட்டினது மட்டும் இல்லை, ராவணன் தான் கொண்டு போனான் என்கிற செய்தியை ராமனுக்கு சொன்ன செய்தியை செய்தான். இதை அது வந்து ஒரு பெரிய தியாகம். ஜடாயுனுடைய தியாகத்தை குறைச்சி பேச முடியாது. ஆமா, அது தெய்வ மரணம்னு அவனை பாராட்டுறாங்க. தன் உயிர் புகழுக்கு விற்ற ஜடாயு. ஆனா துணைன்னு வர்றப்ப நீங்க பாத்தீங்கன்னா அவன் துணையா இருந்ததுன்னு பார்த்தா இல்லை. சொன்னான் ராவணன் ஒருவேளை ஜடாயு சொல்லலைன்னா கூட ஏதாவது கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்புறம், அப்படிதானுங்களே. அதனால ஜடாயுவினுடைய அந்த பெருமை மற்றதோட ஒப்பிடுகிற போது ஜடாயுவை நம்ம விளக்கலாம்னு தான் தோணுது. அடுத்து கைகேயி. கைகேயி ரொம்ப அழகாக அவர் வாதிட்டார். அந்த மாதிரி தானே அனுப்பினாங்க, அவ்வளோ இரக்கம் இல்லாமல் அந்த அம்மா அனுப்பலைனாக்கா அவர் நடந்திருக்குமா அப்படின்னா, நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ ஒரு பெரிய கலெக்டர் இருக்கார். இவர் எப்படி ஆற்றல் வாய்ந்த கலெக்டராக இருக்கிறார்னா, அவர் கலெக்டராக இருக்கிறதுக்கு காரணம் யூகேஜியில் அவருக்கு ஆனா அவனா சொல்லி கொடுத்த டீச்சர் அப்படின்னு ஆர்கியூ பண்ண முடியுமா? அவங்க மட்டும் ஆனா அவனா சொல்லி கொடுக்கலன்னா அவர் படிச்சிருப்பாரா, அதுக்கப்புறம் கலெக்டர் ஆயிருப்பாரான்னு கேட்க முடியாது. அதுக்கப்புறம் அவரோட முயற்சி இருக்குது, அவங்களோட பெருமை இருக்குது, அவங்களோட சிறப்பு இருக்குது, எல்லாம் நடந்தது. அப்போ கைகேயி அந்த முதல் தள்ளு தள்ளினா, இந்த வண்டி ஓடாமல் நின்னா தள்ளி விடுவாங்க தெரியுமா, அப்புறம் வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். கைகேயி அதை செய்தாலே தவிர உற்ற துணையாக அவள் கூட வரவில்லை. அதனால ஜடாயுக்கு பின்னாலேயே கைகேயியை அமிச்சிடலாம். அடுத்து சீதை. இப்போ சீதைன்னு ரொம்ப அழகாக வாதம் பண்ணாங்க. சீதை வந்து துணையாக இருந்தாளா? சீதை வந்து ராமனுடைய பெருமைக்காகத்தான் நான் வாழ்கிறேன்னு வாழ்ந்தாள், அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனா உங்களுக்கு இன்னொன்னு தெரியுமா, ராமனும் லக்ஷ்மணனும் காட்டுக்கு போறப்ப நீ வராதேன்னு சொன்னா ராமன், நான் வருவேன் என்றாள் சீதை. எல்லையற்ற இடர் தருவாய்ன்னு சொன்னா ராமன். நீ வராதம்மா, வந்தா உன்னால தொல்லதான் இருக்கும்னு சொன்னான். அனுபவம் வாய்ந்த கணவன் சொன்னான். ஆனா சீதை கேட்க மாட்டேன்ட்ட. அப்பதான் நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடுன்னு எல்லாம் வந்து இந்த அம்மா அந்த மாரிசமான பார்த்து ஆசைப்பட்ட காரணத்தினால தான் பிரிவே வந்து. அப்ப நம்ம குறையா சொல்லலை, துணைன்னு நீங்க சொல்ல முடியாது. அப்போ சீதையினுடைய கற்பு, அந்த கற்பு பெரிதல்லவா? கற்பு பெரிது, அது அவளுடைய இயல்பு. நீங்க குற்றாலத்துக்கு போறீங்க, குற்றாலத்துல அருவி கொட்டுது, ரசிக்கிறீங்க, குளிச்சு மகிழ்றீங்க. திருமால் வருவாரு, குளிப்பாரு, அவருக்காக நம்ம நல்லா தண்ணி கொட்டலாம்னா கொட்டுது, அது இயல்பு. அந்த மாதிரி கற்பாக இருப்பது இல்ல கற்புடன் இருப்பது சீதையினுடைய இயல்பு. அது துணைன்னு நீங்க இந்த வாதத்துல சேர்க்க முடியாது. இந்த ஆர்குமெண்ட் இருக்கு பாருங்க, இதுல வராது. அதனால சீதைக்கு கூட நம்ம கொஞ்சம் ஓய்வு கொடுத்துடலாம். அடுத்து யார் இருக்கா அந்த வரிசையில? சுக்ரீவன். சுக்ரீவனை யார், நீங்க தான் அடிச்சு தள்ளிட்டீங்களா? சுக்ரீவனை இவர் அடிச்ச அடி ஒன்றுக்கும் பதில் கிடையாது. அவன் குடிச்சான், கண்ட பொண்ணுங்களோட இல்லை, அந்த அரண்மனையில இருந்த பெண்களோட கிடந்தான்.
அப்புறம் வாக்கு தவறுனா, கோபமே படாத ராமனை கோவப்பட வச்சான். என் அண்ணன் மேல போட்ட அம்பு இருக்குன்னு சொல்லுடா அப்படின்னு அனுப்புனான் பாருங்க இலக்குவன். அவ்வளோ கோபம், எல்லா தப்பும் பண்ணான். ஆனால் அவனை பார்த்த உடனே சுக்ரீவன் ராமனை பார்த்து அழுதுகினே ஓடியாரான், தப்பு பண்ணேன்ட்டு. வாடா வாடா, நீ வேற பரதன் வேறையாடான்னு நினச்சிக்கிட்டான் ராமன். நீ வேற பரதன் வேறையா? அது ராமனோட பெருந்தன்மை. ஆனால் சுக்ரீவன் இல்லைன்னா நம்ம பத்மா சொன்ன மாதிரி இவ்வளவு படை திரண்டே இருக்க. படைகள் திரண்டதுக்கு காரணம் சுக்ரீவன் தான். ஒரு பெரிய படைபலத்துடன் ராமன் இலங்கைக்குள்ள நுழைஞ்சான்னா அதுக்கு காரணம் சுக்ரீவன் தான். அதனால சுக்ரீவன் மட்டும்தான் துணைன்னு சொல்ல முடியுமா? அனுமன் இல்லைன்னா இலக்குவன் வந்த கோபத்துல சுக்ரீவனை கொன்னே போட்டிருப்பான். கொன்னுடண்டானே வந்தான் சுக்ரீவனை. அனுமன் எதிர்க்க வர பயந்தான், ஏன்னா இலக்குவன் என்ன பண்ணிட போறான்னுட்டு. அப்புறம் தாரை கிட்ட ஓடி, எம்மா யார் தாரை, யாரு? வாலியோட மனைவி. எம்மா நீ போய் காப்பாத்துமா, கோச்சிக்கிட்டு வரான்னு. அப்புறம் தாவ போய் இலக்குவனை சமாதானம் பண்ணி, அதனால நல்ல துணை நிறைய தேடி கொடுத்தான். ஆனால் அவன் உற்ற துணையாக தொடர்ந்து வந்தான்னு சொல்ல முடியாது. எத்தனை பேர் நீக்கியிருக்கோம்? 4 பேர். இன்னும் 2 பேர் தான் யாரு? அனுமனும் இலக்குவனும் மட்டும் இருக்கிறாங்க. இப்போ அனுமனுடைய பெருமை வந்து நீங்க சாதாரணமாக சொல்ல முடியாது, இலக்குவனுடைய பெருமையையும் சாதாரணமாக சொல்ல முடியாது. அனுமன் முதல் தடவை பார்க்குறான் பாருங்க, அந்த கணம் தொடங்கி எங்க இரலை குன்றத்துல இவங்க 2 பேரும் ஏறி வராங்க. யாரு? ராமனும் இலக்குவனை. பார்த்த உடனே சுக்ரீவன் ஓடியே போயிட்டான். எங்கேயோ உள்ள போய் ஒரு குகைக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டான். இவன் தான் தன்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கிட்டு வந்து ராமனோட பேச அப்பவே சொல்லிட்டான், இது என்னது இது, இவங்க 2 பேரை பார்த்தா அன்புல எனக்கு எலும்பு உருகுதுன்னு சொன்னா இல்லையா? எனக்கு எலும்பு உருகுதே இவங்க மேல இருக்க அன்பு. அப்ப தொடங்கி சீதை எங்க இருக்கிறாள்னு தேடி கண்டுபிடித்தவன் அனுமன். இல்லைன்னா என்ன நடந்திருக்கும்னு தெரியாது. ராவணன் தூக்கிட்டு போனான்னு தெரியும். யாரு கடலை தாண்டறது? நீங்க அதை சொல்ல, ராமன் கூட அந்த கடலை அணை கட்டி தான் கடந்தான். இவன் ராமா ராமான்னுட்டே பறந்தான். அப்போ அவன் அனுமன் இல்லைன்னா கண்டே பிடிச்சிருக்க முடியாது. சீதை தற்கொலை பண்ணிக்க போனான். எங்க? அசோகவனத்துல தற்கொலை பண்ணிக்க போனான். தற்கொலை பண்ணியிருந்து மாதவி கொடி இருக்கும். அந்த மாதவி கொடியில கழுத்தை போய் சுத்த போயிட்டா, இங்க வாழ முடியாது இவன் மத்தியில. அப்படியே வந்து ராமநாமத்தை சொல்லி இறங்கி அவள் உயிரை காப்பாற்றியவன் அனுமன் தான். அதே மாதிரி கொண்டு வந்தது அந்த சூடாமணியை கொண்டு வந்து கொடுத்தது, போர்க்களத்தில் அவன் செய்தது. அப்புறம் ரொம்ப அழகில்ல, இலக்குவன உயிரை காப்பாத்தினது யாரு?
ஆமா, இலக்குவன் மருதுமலை கடந்து அப்புறம் அந்த நாகபாசத்துல விழுந்து கிடக்கும் போதெல்லாம் மருதுமலையை கொண்டு வந்து காப்பாத்தினவன் அனுமன் தானே. அனுமனோட தொண்டு சாதாரண அல்ல. அவங்க சொன்ன மாதிரி கடைசியில ராமன் சொன்னாடி, எவ்வளவு பெரிய தொண்டு செய்துட்டடா நீ, உனக்கு என்னடா கொடுக்க முடியும்? எல்லாருக்கும் பரிசு கொடுக்குறான், எல்லாருக்கும் அந்த நகை போடுறான், சால்வை போடுறான், என்னோ பண்றான். அனுமன் கிட்ட மட்டும் உனக்கு கொடுக்க என்கிட்ட பரிசே கிடைக்காது, கிடையாதுடா, வாடா நீ என்ன தழுவிக்கடான்னு. நீ என்ன தழுவிக்க? யார் யாரை தழுவா? உயர்ந்தவர்கள் சின்னவங்களை தழுவுவாங்க. ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்கிறவன் வந்து முருகேசன் சார் தழுவ வந்தாருனாக்கா டேயின்வார், பேரன் தழுவுனா விட்டுருவாரு, மற்ற யார் தழுவினாலும் சின்ன பையன் நீ தழுவுறதான். ராமன் சொன்னா, நான் சின்னவன்டா முன்னால அனுமா, பொருந்துரு புல்லுக. அது அனுமன். இலக்குவனை சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. பிறந்த கணம் தொடங்கி ராமன் கூட இருந்தவன் இலக்குவன். ஒரு நிமிஷம் பிரிஞ்சது இல்லை. எப்ப முதல்ல காட்டுக்கு போனாங்க பாருங்க தாடகை கொல்றதுக்கு, அப்ப தொடங்கி கூடவே இருந்தான். இப்ப ராமனை தான் காட்டுக்கு போக சொன்னா, கைகேயி சொன்னா, அப்பா சொன்னார்னு. இவன் போறப்ப இவன் ஏன் போனான்? இவன் வேண்டவே வேண்டான்னா ராமன். இவன் ஒரே வார்த்தை சொன்னான், நீர் உள எனின் உள மீனும் நீலமும் நானும் சீதையும் ஆறு உளர் எனில் உளம். எப்பா ராமா, தண்ணி ஓடுதுடா, அதுல நீலப்பூ பூத்திருக்கும், மீன் இருக்கும். இந்த நீலப்பூ மீன் இதெல்லாம் எது வரைக்கும் உயிரோடு இருக்கும்? அந்த தண்ணி இருக்கிற வரையில தான்டா அது உயிரோடு இருக்கும். அந்த மாதிரி நான் மீன், சீதை நீலப்பூ, ராமனாகிய நீ தான் நீர். அந்த தண்ணி ஆகிய நீர் இருக்கிற வரைக்கும் தான் ரெண்டு பேர் இருப்போம். இல்லைன்னு வச்சுக்கோ, ரெண்டு பேருமே செத்து போயிடுவோம்டா. இப்படி சொன்னான். இதுல பெரியவங்க விளக்கம் சொன்னாங்க, சீதை வந்து மீன், இலக்குவன் மீன், சீதை நீலப்பூ. ஏன் அந்த உதாரணம் சொன்னானா கம்பன்? பூ இருக்கு பாருங்களேன், நீர் வாடினா கூட சில பூ அப்படியே வாடிடும் தண்ணி இல்லைன்னா. மழை பெஞ்சா மறுபடியும் அந்த வேருக்கு உயிர் வந்து அந்த பூ வந்துடும். ஆனா தண்ணி இல்லைன்னா மீன் செத்தே போயிடும், அதுக்கு மறுபடியும் உயிர் கிடையாது. அப்ப இலக்குவன் என்ன சொல்றான்? சீதை கூட கொஞ்ச நாள் பிரிந்து வந்து உன்னுடன் வாழ முடியும், உன்னை பிரிந்தால் நான் உடனே சாவேன், செத்தே விடுவேன். அதனால்தான் அது. இன்னும் பெரியவங்க என்ன விளக்கம் சொன்னாங்க, மீனுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்ன தெரியுமா? தண்ணியில இருக்கக்கூடிய அழுக்கையெல்லாம் அது எடுக்கும். ராமனுக்கு வந்த பழியையெல்லாம் துடைத்தவன் இலக்குவன். என்ன பழி வந்ததுன்னு கேட்டா பாரதி அங்கிறது பார்ப்பாங்க, எனக்கு நேரம் இல்லை, இன்னும் 2 நிமிஷத்துல நான் தீர்ப்புக்கு வந்தாகணும்.
அழுக்கை நீக்கியவன், ராமனுக்கு நிகழ்ந்த கெட்ட பெயரை நீக்கினவன். பல இடங்கள்ல நான் எப்படின்னு ஒரு தடவை சொல்றேன் பாருங்க. ராமன் ஐயோ இப்படி ஆயிடுச்சே, எங்கன்னா சீதையை கொன்னுட்டேன், நான் போய் அவங்கள அழிக்கிறேன் அழிக்கிறேன்னு இந்திரஜித்து ஒரேடியா நான் நிகும்பலைக்கு போனப்ப நான் உயிர் வாழ மாட்டேன், நான் போய் பரதனை காப்பாற்ற போறேன் அப்படின்னு ராமன் புலம்பனப்ப இலக்குவன் ஒரே வார்த்தை சொன்னான், பரதனை என்ன மாதிரி நினைச்சிட்டியா, நீ என்ன அறிவு கெட்டதனமா பேசுறேன்ட்டான் ராமனை. ஆமா சொன்னா இல்லையா, என்ன இது அறிவில்லாதவர் போல், அண்ணனை அறிவில்லாதவையா உனக்கு? அதான் மீன். மீன் இன்னொன்னு பண்ண தெரியுமா, நீரை எதிர்த்தும் நீந்தும். ராமனை எதிர்த்தும் செய்தான் இலக்குவன். இப்ப அனுமன் இலக்குவன் ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வர்றதுன்னா, அனுமன் இரலை குன்றத்துக்கு சீதையை இழந்த பிறகு இரலை குன்றத்துக்கு வராங்கள, அப்ப தொடங்கி முழுக்க அபிஷேகம் வரையில அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாழ் என்ற வரையில கூட இருந்தவன். இலக்குவன் பிறந்த கணம் தொடங்கி இறுதி வரையில் அண்ணனுக்கு நிகழ்ந்த அவமானங்களை சிறுமைகளை நீக்கி கூடவே இருந்த காரணத்தால் இலக்குவன் தான் சிறந்த துணைவன் என்று இந்த மன்றம் கருதுகிறது என்று சொல்லி என் சொற்களை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.